Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய கனவுல வந்து எருக்கம் பூ வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எருக்கம் பூன்னு சொல்கிறது வந்து விநாயகருக்குரிய பூ, நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த எருக்கம் பூ நம்மளுடைய கனவுல வந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் வந்து அடைய போகிறோம்னு சொல்லிட்டு தான் இந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து அனுபவி அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து தீர்ந்து இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை வந்து நன்றாக இருக்க போவதை தான் வந்து அந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. அதே மாதிரி விநாயகருக்கு வந்து இந்த வெள்ளை எருக்கம் பூ வந்து விநாயகர் கோயிலுக்கு போய் இந்த எருக்கம் பூவை வச்சு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றிட்டு வருவது ரொம்பவே வந்து சிறப்பு. விநாயகருக்கு வந்து இந்த வெள்ளை எருக்கம் பூவை வந்து நம்ம வைப்போம். அதே மாதிரி நீல நிறத்தில் வந்து பூக்கள் இருக்கும். அதான் வந்து சிவனுக்கு வந்து இந்த எருக்கம் பூவை வந்து வைப்பாங்க. இது வந்து பிரதோஷ காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீல நிறத்தில் வந்து இருக்கும் எருக்கப்பூவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதோ வந்து உடல் உபாதைகள் வந்து வரப்போவது வந்து வந்து குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கனவு வந்தனால வந்து உங்களுக்கு ஏதோ வந்து உடலில் வந்து பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு முன் அறிகுறி இதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் அதுலேருந்து எப்படி மீறலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அதை வந்து பார்க்கணும். உங்களுக்கு வந்து முன்கூட்டே வந்து உங்களுடைய உடம்பை வந்து நல்லா வந்து பத்திரமா வந்து வச்சுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கனவு வந்து வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுது. கனவு வந்து உங்களுக்கு வந்து வந்துச்சுன்னா சிவபெருமான் கோயிலுக்கு போய் போய் அங்கே இருந்து நீங்கள் அர்ச்சனைலாம் வந்து பண்ணலாம். அங்கே பிரதோஷ நாளில் வந்து இந்த எருக்கம் பூவை வந்து வச்சு நீங்கள் வழிபடுவதன் மூலம் அந்த பிரச்சனையிலேருந்து வராமல் வந்து நீங்கள் பாதுகாப்பு கொள்ளலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து பெற முடியும். அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து எதுவானாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து வராமலே வந்து தடுத்து விடலாம். அதுக்காண்டி தான் இந்த பதிவு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.